நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதா ஏமாற்றியதா நடிகை விஜயலட்சுமி புகார் அளிச்சிருக்கக்கூடிய நிலையில அந்த வழக்குடைய விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை வாங்கியிருக்கு. இந்த நிலையில தன்னை பாலியல் தொழிலாளின்னு சீமானுடைய நாம் தமிழர் கட்சியினர் பரப்பி வரதாகவும் அவங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி எல்லாம் கிடையாதான்னு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க விஜயலட்சுமி. இது பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. திருமணம் செய்து கொள்றதா சொல்லி ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செஞ்சதா நடிகை விஜயலட்சுமி அளிச்சிருந்த புகாரோட அடிப்படையில பதியப்பட்டிருக்கக்கூடிய வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தாக்கல் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்குது. பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானதுன்றதால அந்த புகாரை தனிச்சையா திரும்ப பெற முடியாதுன்னு விஜயலட்சுமி சீமான் மேல கொடுத்திருக்கக்கூடிய புகார்கள் அவர் அளிச்சிருக்கக்கூடிய வாக்குமூலத்தோட மூலமா உறுதியாகி இருக்கிறதுன்னு சொல்லி நீதிபதி சீமானுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய மறுத்து வழக்கை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டிருக்கிறாரு. இதுக்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய வேணும்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சாரு. இந்த மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் வழக்குடைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருக்குது. இந்த நிலையில சீமானுடைய ஆதரவாளர்கள் தன்னை பாலியல் தொழிலாளின்னு விமர்சிச்சுட்டு வரதாகவும் அவங்க மீது வழக்கு தொடர்வேன் அப்படின்னு கூறி வீடியோ ஒன்ன வெளியிட்டிருக்கிறாங்க நடிகை விஜயலட்சுமி. இது தொடர்பா வீடியோவை வெளியிட்டிருக்கக்கூடிய அவங்க சீமான பாலியல் குற்றவாளின்னு சொன்னா அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு அவரோட கட்சியினர் சொல்றாங்க. சீமான பாலியல் குற்றவாளின்னு சொன்னா வலிக்கும் போது என்ன பாலியல் தொழிலாளின்னு சொன்னா வலிக்காதா? சீமானோட பல தொடப்புக்கட்டைகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொரு சேனலா உட்காந்து என்ன வேணும்னாலும் பேசலாம். எனக்கு எத்தனை திருமணம் நடைபெற்றிருக்குன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சியே இல்லையா? ஒரு தமிழ் பொண்ணுன்னா வாழ்க்கையை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இவ்வளவுதானா நீங்க? இதுதானா ஒரு பொண்ணை காப்பாற்றுறதும்? சீமான் கூட இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உன்னை நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னுடைய போர் இன்னுமே முடியல. என்னை பற்றி அவதூறா யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க மீது நான் மான நஷ்ட வழக்கு போட போறேன். என்னை பற்றி பேசிய நீங்க எல்லாம் தயாராயிருங்க. ஒரு பெரிய தொகையை நீங்க எனக்கு நஷ்ட ஈடா கொடுத்தே ஆகணும். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு விளையாட்டா போச்சா? சீமான்லாம் ஒரு ஆம்பளையா? விசாரணைக்கு கூப்பிட்டா மொத்த கட்சிக்காரங்களையுமே வச்சுக்கிட்டு ஃபிலிம் காட்டக்கூடிய சீமான் எல்லாம் ஒரு தலைவனா? இலங்கையில போர் நடந்த போது ஒரு மாதம் மதுரையில என்னோட சீமான் என்ன செஞ்சார்? 2023 முதல் விஜயலட்சுமிக்கு மாதம் 50,000 ரூபாய் சீமான் எதுக்கு கொடுத்தாருன்னு கேட்க உங்களுக்கு துப்பில்லையா? ஆனா நீங்க என்ன பற்றி பேசுறீங்க.
என்னை பத்தி பேசியதுக்காக சுப்ரீம் கோர்ட்ல நீங்க அனுபவிக்க போறீங்க, சீமானுக்கு வாலாட்ட வேணாம், என்னை பாலியல் தொழிலாளி அப்படின்னு சீமான் சொன்ன போதே நான் முடிவு பண்ணிட்டேன், சுப்ரீம் கோர்ட்ல சீமான் எப்படி திணற போறாருன்னு மட்டும் பாருங்கன்னு அந்த வீடியோவில் ஆவேசமா பேசி இருக்கிறாங்க விஜயலட்சுமி. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.